கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு காரியத்தை தேவன் எனக்கு வெளிப்படுத்தினார், அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். வேதத்தின் இந்த 66 புஸ்தகத்திலே முதல் புஸ்தகம் ஆதியாகமம், அதனுடைய முதல் அதிகாரம், அதனுடைய முதல் வசனம், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் அப்படி சொல்லி அந்த அதிகாரத்திலே 31 வசனங்கள் இருக்கிறது. முக்கியமான அதிகாரம் அது. 31 வசனத்திலேயே 31 செய்தி உண்டு எனக்கு அருமையானவர்களே. அதே போல் அந்த ஆதியாகமத்தின் அந்த கடைசி புஸ்தகமாகிய மல்கியா, அந்த மல்கியாவின் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே 6 வசனங்கள் இருக்கிறது. அதில் தான் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழே ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளர்வீர்கள். நீதியின் சூரியன், நீதியின் சூரியன் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இந்த புஸ்தகம் முடிகிறது எனக்கு அருமையானவர்களே. அதே போல அந்த புதிய ஏற்பாட்டின் முதல் புஸ்தகமாகிய மத்தேயு, அந்த மத்தேயு புஸ்தகம் தொடக்கம் எப்படி அருமையாக இருக்கிறது பாருங்கள். ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துனுடைய வம்ச வரலாறு. ஆபிரகாமையும் இணைத்திருக்கிறார், தாவீதையும் இணைத்து அந்த வம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய கடைசி அதிகாரம் வெளிப்படுத்தல் புஸ்தகம், அந்த 22வது அதிகாரம், அந்த 22 அதிகாரத்திலே இருக்கிற அந்த வசனங்கள் மிக மிக கொஞ்ச நாளுக்கு முன்பாக நான் அதிகமாக இதை படித்தேன். அந்த 21 வசனங்கள், வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரத்தில் 21 வசனம் இருக்கிறது அல்லவா, அது அவ்வளோ அருமையாக இருக்கிறது. தொடக்கமே எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? ஆட்டுக்குட்டியானவர் இருக்க சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது, தெளிவான ஜீவ நதி உள்ள அந்த நதி, அதனுடைய விருட்சம் ஒவ்வொரு மாதமும் கனி கொடுக்கும், அதனுடைய இலைகள் அந்த ஜனங்கள் ஆரோக்கியமாகும், அங்கு சாபம் இராது, ஆட்டுக்குட்டியானவரே சிங்காசனம் இருக்கும், ஊழியக்காரர்கள் அவருடைய சமூகத்தை சரிப்பார்கள். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாக இருக்கட்டும் என்று சொல்லி செய்தியை சொல்லுகிறார். நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவன் வா என்பானாக, தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன், விருப்பம் உள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி கொள்ள கடவன். அது மாத்திரமல்ல, கடைசியாக இவைகளை சாட்சி அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்றார். ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே வாரும். ஆதியாகமத்தின் முதல் புஸ்தகம் முதல் அதிகாரம் முதல் வசனம், முதல் புஸ்தகத்தின் முதல் அதிகாரம் முதல் வசனம், தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். கடைசி அதிகாரத்தின் கடைசி வசனம், இயேசுவே சீக்கிரம் வாரும். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும், நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்றார். இதை சாட்சியாக அறிவிக்கிறவர் ஆமேன், இயேசுவே சீக்கிரம் வாரும். அந்த ஜெபத்தோடு முடிகிறது.
ஆதியிலே வசனம் இருந்தது. அந்த வசனம் வார்த்தை, அந்த வார்த்தை, அந்த வசனம் தேவனாயிருந்தது, தேவனோடு இருந்தது. மாம்சமாய் இந்த உலகத்தில் வந்த இந்த வார்த்தை, வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள், வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தேவன் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். நான் சொன்ன இந்த எல்லா அதிகாரங்களையும் நீங்கள் ஒரு முறை வீட்டிலே படியுங்கள். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம், அந்த மல்கியா புஸ்தகத்தின் 4ஆம் அதிகாரம், மத்தேயின் முதல் அதிகாரம், அந்த வெளிப்படுத்தலினுடைய 22வது அதிகாரம், அந்த 21 வசனத்திலேயும் 21 செய்திகள் இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, கிடந்த 10 நாட்களாக நான் இந்த ஒரு அதிகாரத்தை மாத்திரம் படித்து அதில் உள்ள வசனங்களை எல்லாம் நான் எடுத்தேன். அருமை, அருமையிலும் அருமை, அருமையிலும் அருமை, பெருமையிலும் பெருமை. வேத புஸ்தகம் நமக்கு தேவனால் எழுதி கொடுக்கப்பட்டது. அதை நேசியுங்கள், கர்த்தர் உங்களை அதிகமாக உயர்த்துவார். இந்த வேத புஸ்தகத்தில் இருக்கிற தீர்க்க தரிசனங்கள், வாக்கு தத்தங்கள், அபிஷேகம் உங்கள் வாழ்க்கையில் மீது வந்து நிறைவேறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். God bless you.